விண்ணுக்கும் மண்ணுக்கும் ஆண்டவரே, உம்மை போற்றுகிறேன். மார்ச் 1ஆம் தேதி சனிக்கிழமை, பொதுக்காலம் 7ஆம் வாரம், புனித டேவிட் ஆயர் நினைவு. மறையுரை சிந்தனை. ஆழ்ந்த அளவு கடந்த நம்பிக்கை குழந்தைகளுக்கும் குழந்தை மனம் படைத்தவர்களுக்கும் தான் இருக்கும். அது இல்லாதவர்கள் எண்ணற்ற ஆசைகளுடன் மன அமைதியும் இல்லாமல் மன நிறைவு இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அடுத்து என்ன நடக்கப் போகிறது, என் வாழ்க்கை எப்படி அமையப் போகிறது என்ற குழப்பத்துடன் இந்த கணத்தில் எங்கு இருக்கிறோம், என்ன செய்கிறோம் என்பதை மறந்து ஒவ்வொரு நிமிடமும் அச்சத்துடன் வாழ்கிறார்கள். எங்கு அளவில்லா அச்சம் இருக்கிறதோ அங்கு இறையன்பு குறைவாகவே இருக்கிறது. இதனால்தான் இயேசு சிறு பிள்ளைகளை என்னிடம் வரவிடுங்கள் என்கிறார். ஏனென்றால் சிறு பிள்ளைகள் அதிக நம்பிக்கையும் அளவு கடந்த ஆர்வமும் இறைப்பற்றும் கொண்டு இயல்பாக இருப்பார்கள். எனவே அக்குழந்தை மனமும் ஆழ்ந்த நம்பிக்கையும் இறைவனின் பிள்ளைகளாகிய நம்மிடத்தே செயல்பட இறைவனின் அருள்வரம் வேண்டுவோம்.